ஒரு சமயம் இந்திரன் பிரம்மதேவரை பரீட்சை பண்ண வந்தான். ரெண்டு கதை சொல்ல போறேன், ரெண்டு இல்லை மூணு கதை சொல்ல போறேன். ஒரு சமயம் இந்திரன் என்ன பண்ணா, பிரம்மா கிட்ட வந்தான். உங்களை எல்லாம் பெரிய, நீங்க பெரிய யூனிவர்சிட்டி வச்சிருக்கேன்னு சொல்றா, நிறைய பேருக்கு நல்ல உபதேசங்கள்லாம் பண்ணிருக்கேன்னு சொல்றா, நீங்க உபதேசம் பண்ணணும்னு எனக்கு கூட ஆசையா இருக்கு, உங்ககிட்ட உபதேசம் வாங்கிக்கணும்னு. பிரம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். காரணம் என்ன, இந்திரனே தங்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டான்னா அதை ஃபோட்டோ எடுத்து நாளைக்கு நாலு இடத்துல வாட்ஸ்அப்லேயே ஃபேஸ்புக்கில் டிபி வச்சோன்னா பத்து பேர் பிரம்மாவுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து சேருவாளே, ஓ இந்திரனே அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டுப்பா, இந்திரனே அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டுப்பா அப்படின்னா எங்கள் இன்ஸ்டியூட்டில் படித்தவன் தான் இந்திரன் ஃபோக்கஸ் பண்ணாது எவ்வளோ பெருமை, அது எவ்வளோ பெருமை. ஓகேன்ட்டார். ஆனால் இந்திரன் எதுக்கு தெரியுமா வந்தான், என்னையா தெரியும் இந்த ஆளுக்கு, நாலு தலை இருந்தால் பெரிய கீரி அவர், என்ன பெரிய விஷயம்லாம் தெரிஞ்சிருமா அவருக்கு, என்னதான் தெரிஞ்சுட்டு இருக்கார் பார்க்கலாமே, ஒரு தடவை நம்ம அவரை செக் பண்ணலாம் என்று சிஷ்ய லட்சணமே இல்லாமல் அவர்கிட்ட படிக்க வந்தான். நேற்று ஸ்லோகத்துல பார்த்தோம், சத்புத்தி சாது சேவி சமுச்சித சரிதா சாஸ்திர விஸ்வாச சீலான்னு நேற்று பார்த்தோம் இல்லையோ. அவர்கிட்ட படிக்க வந்தான். உடனே உட்கார வச்சார். மட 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 மடன்னு பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்ணார். ஆ ரைட் சுவாமின்னா ஒரு சம்பாவனை பண்ணான், கிளம்பி போனான். இந்திரன் எக்ஸிட் ஆனா பிரம்மதேவர் மண்டை சூன்யமாயிடுது. ஏன்? சிஷ்ய பரீட்சை பண்ணாமல், சிஷ்யனுடைய தராதரம் தெரியாமல் உயர்ந்த ஞானத்தை அவனுக்கு உபதேசம் பண்ணின பாபத்தினால பிரம்மாவுக்கு ஞானம் படுத்து. இப்ப நிறைய பேருக்கு மூளை மழுங்கி போறதுக்கு இதான் ரீசன். ஏன் சுவாமி இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிற, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லப்பா, ஒரு பத்து பேருக்கு காலக்ஷேபம் சொல்லிட்டு இருக்க, அதனுடைய எஃபெக்ட் தான் இது. அப்பா மறந்து போயிடுத்துறா, திருப்பி எனக்கு ஞாபகப்படுத்துறா அப்படின்னு ஏற்கனவே தான் கொடுத்த நோட்ஸு தன்னுடைய டேப்பெல்லாம் வாங்கி அவரே கேட்டு ஓஹோ இதான்னு பெற்றார். அப்போ பிரம்ம ஞானத்தை ஜாகிரதையாக வச்சுக்கணும். தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்டேன சேவையானா கிருஷ்ணன். போ பெரியவாள்கிட்ட போ, பத்து தடவை சேவி, பத்து தடவை கேளு, அவள் என்ன சொல்றான்றதை கேட்டுக்கோ, அப்புறம் அவளுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்றானோ இல்லையோ, அந்த மாதிரி அது ஒன்று முக்கியமான விஷயம். இன்னொன்று, இது இந்திரனுடைய ஒரு ஆங்கிள். இன்னொரு சமயம் விரோசனன் இந்திரன் இவா ரெண்டு பேருமே ஆத்ம தத்துவத்தை தெரிந்து கொள்வதற்காக பிரம்மா கிட்ட போனான். விரோச்சனனும் போனான், இந்திரனும் போனான். இந்திரன் இப்ப சிஷ்ய லட்சணத்தோடு இருக்கான். அந்த கதை வேற, இந்த கதை வேற, அது எதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அது ஓவர், அது வேற கதை, இது வேற கதை. இதுல உண்மையிலேயே இந்திரன் ஸ்ரத்தையோடு இருந்தான், விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டான். விரோசனன் அசுரன் இவா ரெண்டு பேரும் பிரம்மா கிட்ட போனான். போன உடனே சுவாமி ஆத்ம தத்துவத்தை சொல்லுங்கோ, ஆத்ம தத்துவத்தை சொல்லுங்கன்னார். அப்படியா, சரி சொல்றேன், இங்க வா.
ஒரு பாத்திரத்தில் ஜலம் இருக்கா, எட்டிப்பார். எட்டி பார்த்தா என்ன தெரியுது? இந்திரன் சொன்னா நான் தெரிகிறேன்னா, நான் தெரிகிறேன்னா. விரோசனன் சொன்ன ஆமா நான் தெரிகிறேன்னு. ஒரு மடக்கு, சின்னதாக ஒரு வானா மாதிரி ஒரு இடம், ஒரு மடக்கு, அந்த மடக்கில் தண்ணீர் வச்சு இப்போ எட்டிப்பார், என்ன தெரியுது? ஆமாம் என் மூஞ்செல்லாம் தெரியுது, க கிரீடம் போட்டுருக்கேன், குண்டலம் போட்டுருக்கேன், கண்ணெல்லாம் ஐ லேஷ்லாம் போட்டுருக்கேன் அப்படின்னு மேலே மேக்கப்லாம் எல்லாம் தெரியறதோ இல்லையோ, நன்னா தெரியுறதா? தெரியுது. இதான் ஆத்மா அப்படின்ட்டு, இதான் ஆத்மா, இதான் ஆத்மா அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம்னு போயிட்டான். விரோசனன் போனான். அசுரர்கள்லாம் வெயிட்டிங், அவளுக்கெல்லாம் விஷயம் தெரியாது. அவ விரோசனன் கிட்ட சொல்லிட்டா, நீ போய் பிரம்மா கிட்ட கேட்டுன்னு வா, எங்களுக்கு அதனுடைய கேப்சூல் கொடு போறோம், ஃபுல்லாலாம் எங்களுக்கு உபதேசம் பண்ணாதேன்ட்டான். அங்கேருந்து விரோசனன் வந்தான். ஒன்றும் இல்லடா, இந்த பாடி இருக்கு இல்லையா, நம்முடைய எம்பாடிமெண்ட்டு, இதுதான்டா ஆத்மா அப்படின்ட்டான். இதான் ஆத்மான்ட்டான். அப்ப என்ன ஆகுது? ஆத்மா பிறக்கிறது, ஆத்மா வளர்கிறது, ஆத்மா அழிகிறது. ஆத்மாவுக்கு பிறப்பு உண்டு, ஆத்மாவுக்கு வளர்ச்சி உண்டு, ஆத்மாவுக்கு அழிவு உண்டு. ஏன் பார்க்கிறோமே, ராமன் பிறந்தான், கிருஷ்ணன் பிறந்தான், குப்பன் பிறந்தான், தேவரத்தன் பிறந்தான், யஜ்ஞரத்தன் பிறந்தான் ஒருத்தர் சொல்றோமோ இல்லையோ. அப்ப ஆத்மான்றது சரீரம் தானே ஆத்மா. கரெக்ட், ஓகே, கான்செப்ட் புரிஞ்சு போச்சு. அதுல இருந்து அவ உபதேசம் பண்ண ஆரம்பிச்சா. அவர்களுக்கு தான் என்ன பேரு? அந்த ஆசுர சுபாவம் உடையவர்களுக்கு என்ன பேரு? தேகத்தையே ஆத்மாவா பார்ப்பவர்கள் அசுர சுபாவம் உடையவர்கள். அதுக்கு மேல அடுத்த லெவல் அவள்லாம் என்னது? பூர்ணமாக அந்த பகவத் தத்துவத்தையே ஒத்துக்கொள்ளாதவர்கள், நாஸ்திகவாதம் பண்றவர்கள்னு சொல்றோமோ இல்லையா நம்ம. அவ தேகத்தை தான் ஒத்துப்பா, ஆத்மாவை ஒத்துக்க மாட்டா. ஆத்மா நித்தியம்ன்றதை ஒத்துக்க மாட்டா. ஆத்மா நித்தியம்னா பூர்வ ஜென்ம கர்மா இந்த ஜென்மால அனுவர்த்தி ஆகணுமே. இதுதான். மற்றும் இல்ல, இன்னொன்னு உண்டு. என்ன விசேஷம்? ஒருவன் இறந்த பிறகு அவனுக்கு எல்லா அலங்காரத்தையும் பண்ணி அப்படியே அந்த தேகத்தை கொண்டு போய் வைப்பான். இப்ப அந்த பிரமிடெல்லாம் பார்க்கிறோம் பாருங்க. இறந்த பிறகு தேகத்திற்கு என்ன அலங்காரம்? நம்ம ஹிந்து தர்மத்துல இறந்த பிறகு தேகத்திற்கு அலங்காரம் தேவையில்லை, மொத்தத்தையும் எடுத்துருவான், அரணாகொடி உட்பட. ஏன்? தேகம்தான் அழிஞ்சது, ஆத்மா அழியாது. தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திகி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. பரமாத்மா கீதையில சொன்னான், ஒரு தேகத்தை விட்டு இன்னொரு தேகத்தை ஆத்மா அடையிறதை தவிர்த்து தேகம் அழியும், அழியும் தேகத்தை அழியாமல் காப்பாற்ற முடியாது, அழியாத ஆத்மாவை அழிக்க முடியாது. இதான் கீதை. ஒரு உபதேசம் பண்ணாரு பிரம்மா, நேர போனான் விரோசனன், ஓகே தேகம்தான் ஆத்மான்ட்டான். ஆனா இந்திரன் என்ன பண்ணா, அவர் சொன்னார் இல்லையோ, கொஞ்ச தூரம் போனா இதான் ஆத்மான்னு சொல்றார். நான் சின்ன வயசுல இருந்தேன், அப்ப சின்ன வயசுல சின்ன ஆத்மாவா?
அப்புறம் யௌவனமா மாறினேன், அப்போ யௌவன வயசுல யௌவன ஆத்மாவா? ஒருவேளை நான் போயிட்டேன் அப்படின்னா இந்த ஆத்மா போயிடுமா? இது எனக்கு புரியலையே அப்படின்னு மறுபடியும் பிரம்மா கிட்ட வந்தான். சுவாமி எனக்கு அதில் கிளாரிட்டி இல்லை, நீங்கள் எதை சொன்னேளோ எனக்கு அதில் கிளாரிட்டி இல்லை, கொஞ்சம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேடா. சரிடா இந்தா இன்னொன்று, இது ஆத்மான்னு. திருப்பி போனான், திருப்பி யோசிச்சான், அதுவும் ஒத்து வரல. மறுபடியும் வந்தான். இந்த மாதிரி வந்தான். நூற்றி பத்து வருடங்கள் பிரம்மதேவரிடத்துல குருகுல வாசம் பண்ணினான் இந்திரன். ஒரு தடவை இருபத்தஞ்சு வருஷம், ஒரு தடவை முப்பத்தி மூணு வருஷம், ஒரு தடவை இருபத்தி ஏழு வருஷம்ன்றதாக அவன் பிரம்மதேவரிடத்துல வந்து வாசிச்சான். வாசிச்ச உடனே கடைசியில ஆத்மாவை குறித்ததான விளக்கத்தை பிரம்மா அவனுக்கு சொன்னான். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகான்னு, நெருப்புல போட்டா அணையாது, எரியாது, ஆயுதங்களினாலே அடிக்க முடியாது, கொளுத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது என்று ஆத்ம லட்சணத்தை சொன்னார். சரி, உபனிஷத்து ஒரு கேள்வி கேட்டது, இதை முதல்லயே அந்த மனுஷன் சொல்லி தொலைச்சிடக்கூடாதோ பிரம்மா? இப்ப விரோச்சனை வந்து வஞ்சனை, விரோச்சனா வஞ்சனை பண்ணிட்டார். இந்திரனை பத்து தடவை வரவழைச்சு சொல்லி வச்சார். இதை முதல் தடவையா சொல்லி வச்சிருக்காளோ? சிஷ்யன் யோசிக்கணும். எடுத்த உடனே அவனுக்கு ஆன்சர் சொல்லக்கூடாது. அவன் என்ன புரிஞ்சுட்டு இருக்கான்றதை பார்க்கணும். அடுத்தது தன்னுடைய உபதேசத்தை மறுபடி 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 அவன் நினைச்சு பார்க்கிறானா, அதுல அவனுக்கு பல கேள்விகள் உண்டாகிறதா, அந்த கேள்விகளுக்கு உரிய சமாதானத்தை அவனே உணர்கிறானா, அல்லது அந்த கேள்விகளை தன்னிடத்தில் வந்து அதை கேட்டு அறிந்து கொள்கிறானா அப்படின்னு இவன் நூல் விட்டு பாப்பா. அவனுடைய ஆட்டிடியூட் உண்மையிலேயே அவனுக்கு ருச்சி இருக்கா? என்னமோ கேள்வி கேட்டேன், அவர் பதில் சொன்னார், ஒன்றும் புரியல சார், ஒன்றும் பெருசா புரியல எனக்கு. சரி, அதோ பெரியவர் சொல்றார். இப்பெல்லாம் என்ன தெரியுமோ இல்லையோ, புரியாம சொன்னா தான் பெரிய ஸ்காலர்னு சொல்லுவான். புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளா சார் அவர் ஏதோ சொல்றார் சார், அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக இம்பார்ட்டன்ட் மெசேஜ் இல்லைன்னு புரியுற மாதிரி சொல்லிட்டா ஸ்காலர் இல்லைன்றா சுவாமி. இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இப்போ குழப்ப குழப்பட்டு குழப்பிட்டு போயிட்டா ஆ என்ன மாதிரி இருந்தது தெரியுமா, அடேங்கப்பா ரெண்டு மணி நேரம் பொழிஞ்சு தள்ளிவிட்டார். என்னடா புரிஞ்சுட்டார்? அதெல்லாம் பெரிய விஷயம் சார், அதெல்லாம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அது அது அப்படின்னா பரவச நிலையிலே ஆயிட்டாருன்னு அர்த்தம். இப்படியெல்லாம் ஆபத்து வருது லோகத்தில் தெரியுமோ இல்லையோ. ரொம்ப கடினமான டெக்னிக்கலான விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக அழகான லௌகிகமான எக்ஸாம்பிள் சொல்லி சொல்லிட்டா நம்மளை முத்திரை குத்திரா, இது ஒன்றும் தெரியாது போ, இது ஏபிராசின்ட்டு போயிடுறோம்.
அந்த மாதிரி அவனுக்கு துறை இருக்கா? அவன் நாம சொன்னதை யோசிச்சு பார்த்தானா? நாம சொன்னதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவன் பார்க்கிறானா? அதுல ஏதாவது கொஷின்ஸ் கேட்கறானா? அதுல அவனுக்கு ஏதாவது ஐடியாஸ் வருதா? தாம் மேற்கொண்டு விஷயத்தை விருத்தி பண்ணிட்டானா? மேல புஸ்தகங்கள் பார்த்தானா? அப்படின்றத பார்த்து பார்த்து பரீட்சை பண்ணி பரீட்சை பண்ணி பரீட்சை பண்ணி அப்புறம் தான் கடைசியில சொல்லணும். ஒண்ணு எடுத்த உடனே இந்தா புடி கொடுத்துட்றேன் உனக்கு வச்சுக்கோ அப்படின்னு கையில தூக்கி கொடுப்பாளா? கொடுக்க கூடாது. முதல்ல பிரம்ம வித்தியை இந்திரனுக்கு உபதேசம் பண்ணி பிரம்மா மறந்தது ஒரு கதை. ரெண்டாவது அதே பிரம்மா அதே இந்திரனுக்கு ஆத்ம வித்தியை உபதேசித்த பொழுது இந்திரன் நல்ல இன்டலெக்சுவலோட நல்ல பிரதிபத்தியோட அந்த குரு சிஷ்ய பாவத்துல மறுபடியும் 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 வந்து கேட்டு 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 சோம்பேறித்தனம் இல்லாமல் தனக்கு புரியலேன்னு விட்டுடலாமல் சரி போறோம் ஏதோ ரெண்டு சொன்னார் போறோம் நமக்கு என்ன சார் இதுக்கு மேல நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு இல்லாமல் மறுபடி மறுபடியும் வந்து அப்ரோச் பண்ணி அவன் கேட்டுட்டா பாருங்கோ, அவனுக்கு ஆத்ம ஞானம் நிலைச்சது. விரோச்சனனுக்கு போயிடுச்சு. அசுர சுபாவத்தினால தேகமே ஆத்மானா. அப்படியா? ஆ தெரிஞ்சுட்டியா? ஆ தெரிஞ்சுட்டேன், சரி போயிட்டு வா. இல்லை ஏதானா இதில் இன்னும் உள்ள சூக்ஷ்மார்த்தங்கள் இருக்கா, இன்னும் விசேஷங்கள் இருக்கா, இதை கொஞ்சம் நான் யோசிச்சு பார்த்தா எனக்கு இப்படி சரியா வரலையே அப்படின்னு கேட்குறானா? கேட்கல, இல்லை நான் தெரிஞ்சுட்டேன், போயிட்டு வா. விரோசனம் தான். ரெண்டாவது கதை எடுத்தா மூணாவது கதை.